Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்குசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபர்குசனில் 241 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய HP 42 HP வந்து வருங்க. மாடல் 2021 மாடல் வண்டிங்க. ரன்னிங் ஹவர்ஸ் வந்து 2300 சில்லரை மணி நேரம் வந்து ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். TN 47 registration ஆன வண்டிங்க. கரூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான். வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு 50% கண்டிஷன் வந்துருக்குங்க. ரியர் ஒரு 10% கண்டிஷன் வந்து இருக்கும். வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தாங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பரும் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியோடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. வண்டி நீங்கள் வந்து ட்ரெய்லர் ஓட்டம், 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரொட்டவேட்ரு இந்த ஓட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் வந்து வண்டியை நேரில் போய் பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு வண்டியும் நல்லா ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் தேவைப்படும் நண்பர்கள் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பில் 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் கரூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்குசனில் 241 DI model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.